நிதியியல் ரீதியான அறிவுடைய ஒரு இலங்கையை நோக்கிய ஒரு சமூகத்தை உருவாக்குகின்ற ஒரு தொனிப்பொருளின் அடிப்படையில் இன்றைய தினம் இலங்கை மத்திய வங்கியினால் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நிதியியல் அறிவு தொடர்பான வழிகாட்டல் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியுடைய புதிய சட்டத்திற்கு அமைவாக எங்களுடைய மைய குறிக்கோள்களுக்கு மேலதிகமாக இலங்கை மத்திய வங்கியானது நிதியியல் அறிவுடைய ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற அந்த கங்கரியத்திலே ஈடுபட்டிருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு தெரிந்த வகையில் 2021ஆம் ஆண்டில் இலங்கை மத்திய வங்கி அதே போல IFS நிறுவனத்தோடு மேற்கொள்ளப்பட்ட நிதியியல் ஒரு ஆய்வொன்றினூடாக இலங்கையினுடைய நிதியியல் அறிவு ஏறத்தாழ 58% காணப்படுகிறது. இந்த வகையில் பார்க்கின்ற போது நிதியியல் அறிவு தொடர்பாக பொதுமக்கள் அல்லது பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் போதிய அளவு ஒரு திருப்திகரமான மட்டத்தில் இருந்தாலும் கூட அவர்களுடைய நிதியியல் நடத்தை என்பது உண்மையிலேயே ஒரு பின்தங்கிய மட்டத்திலேயே இருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல போனால் வாடிக்கையாளர் சாசனம், ஒவ்வொரு வங்கியிலே தொடர்புடைய ஒரு வாடிக்கையாளருக்கான உரிமைகளும் சலுகைகளும் தொடர்பாக அவர்கள் நிதியியல் ரீதியாக அவர்கள் அறிவுடையவர்களாக இருந்தாலும் கூட ஒரு வங்கியோடு அல்லது நிதி கொடுக்கல் வாங்கலோடு ஈடுபடுகின்ற போது அவர்களுடைய நடத்தை என்பது மிக ஒரு பின்தங்கிய மட்டத்திலே இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இலங்கை மத்திய வங்கி UNDP-யினுடைய நிதி அனுசரணையோடு இலங்கை மத்திய வங்கியுடைய பொருளாதார வணிகவனும் இலங்கை மத்திய வங்கியுடைய பிரதேச அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய ஆதரவோடு இன்றைய தினம் இந்த நிதியியல் வழிகாட்டல் நூலை வழங்கியிருக்கின்றது. இந்த வழிகாட்டல் நூலாக நிதியியல் அறிவை நாங்கள் பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பாடசாலை மாணவர்களுக்கு மத்தியிலே வளர்ப்பதற்காக பொருளாதார மற்றும் நிதியியல் சூழல் தொடர்பாகவும், டிஜிட்டல் நிதி கொடுப்பனவு தொடர்பாக, நிதி முகாமைத்துவம் தொடர்பாக, குறிப்பாக வாடிக்கையாளர்களுடைய பாதுகாப்பு தொடர்பான முக்கிய அந்த எண்ணப்பாடுகளின் அடிப்படையில் இன்றைய தினம் இந்த நிதியியல் வழிகாட்டல் கருத்தரங்கு இன்றைக்கு ஆரம்பமாகி நிதியியல் வழிகாட்டல் நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனூடாக இலங்கையினுடைய எதிர்காலம் நிதியியல் அறிவு கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி எங்களுடைய சேமிக்கின்ற பணத்தினை அல்லது எங்களுடைய நிதி முகாமைத்துவத்தினை சிறந்த முறையில் மேற்கொள்வதற்கான ஒரு வழிகாட்டலாக அமையும் என எதிர்பார்க்கின்றோம். நன்றி.